இன்றைக்கு அம்மாவோட வாழ்வும் வாக்கும் புக்கில் 13, பாகம் 13, சர்வதேவ தேவி ஸ்வரூபிணி. தேவியுடன் ஐக்கியமான அனுபூதியை பெற்ற பிறகும் அம்மா தம்மை தேவியின் குழந்தையாகவே கருதி தியானித்து வந்தார். அப்போது ஒரு நாள் அம்மாவுக்கு ஏற்பட்ட தியான அனுபவத்தை அவர் ஒரு நாள் தியானம் செய்து கொண்டிருந்த போது என் வாயில் நீண்ட கோரை பற்கள் தோன்றின. அதே நேரத்தில் பயங்கரமான சங்கார சப்தம் கேட்டது. நான் நீண்ட பற்களும் நீண்டு தொங்கும் நாக்கும் அடர்ந்து சுருண்ட கருங்கூந்தலும் சிவந்த விழிகளும் கருநீல நிறமும் கொண்ட காளி தேவியின் வடிவை கண்டேன். உடனே வேகமாக ஓடி தப்பித்து கொள்ள வேண்டும், தேவி என்னை கொல்ல வருகிறாள் என்று நினைத்த நான் ஓட முயன்றேன். சட்டென்று நானே அந்த தேவி என்பதை உணர்ந்தேன். சங்கார ஒலியும் என்னுள்ளே இருந்துதான் கேட்டது. அடுத்த நிமிடம் என் கைகளில் வீணை இருப்பதை உணர்ந்தேன். தேவியின் கிரீடம் என் தலையை அலங்கரித்தது. தேவியின் மூக்குத்தியை நான் அணிந்திருந்தேன். அடுத்த சில நிமிடங்களுக்கு பின் இது என்ன, நான் எப்படி தேவியாக முடியும்? ஒருவேளை நான் சாதனை செய்வதை தடுக்க தேவி செய்யும் தந்திரமாக இருக்கக்கூடும் என்று நினைத்த நான், சரி சிவனை தியானிக்கலாம், அப்போது என்ன நடக்கிறது என்று பார்ப்போம் என்று தீர்மானித்தேன். சிவனை தியானிக்க ஆரம்பித்ததும் நான் சிவனாக மாறினேன். தலையில் ஜடாமுடி, நாகாபரணம் இவை தோன்றின. சிவனும் என்னை சோதிக்கலாம் என்று நினைத்த நான் விநாயகரை தியானிக்க ஆரம்பித்தேன். உடனே என் உடல் துதிக்கை தந்தங்களுடன் விநாயக பெருமானது மேனியாக மாறுவதைக் கண்டேன். இவ்வாறு இறைவனின் எந்த வடிவை தியானித்தாலும் மறுகணமே நானும் அந்த வடிவாக மாறினேன். அப்போது என்னுள்ளே இருந்து ஒரு குரல், இவர்களிலிருந்து நீ மாறுபட்டவள் அல்ல, அவர்கள் அனைவரும் உன்னுடன் என்றோ கலந்து ஒன்றாகிவிட்டார்கள். அப்படி இருக்க நீ ஏன் எல்லா தெய்வங்களையும் அழைக்கிறாய் என்று ஒலித்தது என்று குறிப்பிட்டுள்ளார். அதன் பின் தெய்வ வடிவங்களை தியானிப்பதை அம்மா நிறுத்திவிட்டார். எங்கும் நிறைந்த நாத பிரம்மமாகிய ஓம் அவருக்குள்ளே மிக மிக இனிமையாக ஒலித்தது. அந்த நாத வெள்ளத்தில் உள்ளம் கரைந்தது. ஆயினும் அவர் இன்றும் தியானிப்பதை காண்கிறோம். இது பற்றி கேட்போது அவர் தியானத்தின் போது, அம்மா குழந்தைகள் அனைவரிடமும் குறிப்பாக அம்மாவை மனமுருக நினைப்பவர்கள் மற்றும் துன்பப்படுபவர்களிடம் செல்கிறேன் என பதிலளித்தார். ஸ்ரீமத் பாகவதத்தில் இதையொத்த ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது. நாரத மகரிஷி பகவானை தரிசிக்க துவாரகைக்கு வருகிறார். அப்போது பகவான் தியானித்துக் கொண்டிருக்கிறார். இதை கண்ட நாரதர் வியப்புற்றார். பகவானது தியானம் கலைந்த பின் அவரை வணங்கி, பிரபு, நாங்கள் அனைவரும் தங்களை தியானிக்க தாங்கள் யாரை தியானிக்கிறீர்கள் என்று கேட்டார். பகவான் புன்முறுவலுடன், நாரதா, நான் என் பக்தர்களை தியானிக்கிறேன் என்று கூறினார். இதோட பாகம் 13 முடியுது. நமசிவாய, வாழ்க வளமுடன்.